கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் 105:37. அப்பொழுது அவர்களை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட பண்ணினார். அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. நம்மை பலப்படுத்துகிற தேவனுடைய பரிசுத்தமான நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நமக்கு தேவன் அனுதினமும் பலனை கொடுக்கிறார். நமக்கு ஆவிக்குரிய பலனை கொடுக்கிறார். நம்முடைய ஆத்துமாவிலே பலனை தந்து நம்மை தைரியப்படுத்தத்தக்க தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அவர் நம்முடனே கூட இருக்கிறார். அந்த தேவனுடைய பரிசுத்தமான நாமம் ஸ்தோத்தரிக்கப்படுவதாக. எங்கள் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து நாம் இங்கே வாசித்தோம். இங்கே என்ன நடக்கிறது? அவர்கள் அடிமைத்தனத்திலே எகிப்து தேசத்திலே கொண்டு போகப்பட்டார்கள். அடிமைத்தனம் என்று சொல்லுகிற பொழுது சொல்லொண்ணா துயரங்களை அவர்கள் அனுபவித்திருக்கிறார்கள். எல்லா விதமான நெருக்கங்கள், போராட்டங்கள், அவமானம், நிந்தை. அவர்கள் சுதந்திரமாய் வாழக்கூடாதபடி ஒரு அடிமையின் வாழ்க்கையை அந்த தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த அவர்களை நினைத்து பாருங்கள். அவர்களுக்குள்ளே என்ன நிலைமை இருந்திருக்கும்? எப்படி சாப்பிட்டு இருப்பார்கள்? எப்படி ஒவ்வொருடைய சரீரமும் பலனடைந்திருந்ததா அல்லது என்ன நிலைமையாக இருந்திருக்கும் என்று யோசித்து பார்த்தால் யோசிப்பதற்கு மிக பயங்கரமாய் இருக்கிறது. இந்த சுதந்திரமான காலகட்டத்தில் நாம் பார்க்கிற பொழுது எவ்வளோ சரீர பலவீனங்கள், சரீரத்தில் பலன் இல்லாத ஒரு நிலைமை, சரீரத்துக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் இல்லாத மால் நியூட்ரிஷன் இல்லாத நிலைமையை நாம் பார்க்கிற பொழுது அந்த காலகட்டத்தில் எப்படி இருந்திருப்பார்கள்? அந்த வேத வசனம் அழகாய் சொல்லுகிறது, அந்த கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை என்று சொல்லி. என்ன ரகசியம் நடந்திருக்கும்? அன்றைக்கு பஸ்கா பண்டிகையின் ராத்திரியிலே அவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த புளிப்பில்லாத அப்பத்தை அவர்கள் தின்றார்களே, பங்கெடுத்தார்களே, ஞாபகம் இருக்கிறதா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, என்ன நடந்திருக்கிறது? அந்த பலன் கொடுக்கிற தேவன் இவருடைய பலவீனங்கள், இவருடைய வலிகள், இவருடைய வேதனைகள், இவருடைய சரீரத்தில் இருந்த கட்டுக்கள், இவருடைய மூட்டுக்கள் இருந்த கட்டுக்கள், வாரண வலிகள், சொல்லான துயரம், அப்படி மனதிலும் தலையிலும் இருந்த பாரங்கள், இவைகள் எல்லாவற்றையும் அவரே முறித்து போட்டார். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அவர் மேலே எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டாரு. என்றைக்கு இவர்கள் அவருடையவர்களாய் இவர்கள் மாறிக்கொண்டார்களோ, உடன்படிக்கை ஆனார்களோ, ஏற்றுக்கொண்டார்களோ, ஒன்றிணைந்தார்களோ, அப்பொழுது இவருடைய பலன் அல்ல, பரலோக தேவனுடைய அந்த ஜீவனுடைய பலன் இவர்களுக்கு கிடைத்தது. அல்லேலூயா. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீ கூட உன் சரீர பலவீனம், என் மனசு பலவீனம், என் வாழ்க்கையில் எனக்கு முடியலை, எனக்கு கஷ்டமாக இருக்கிறது, சீக்கிரமாக மரித்து போயிடுவேன் போல தெரியுது, சீக்கிரமாக தோத்து போவ மாதிரி தெரியுது, என்னால் முடியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். You have the strength of God. Hallelujah. உங்களுக்கு அந்த தேவனுடைய பலன் இருக்கிறது. தைரியமாக சொல்லுங்க, I have the strength of God. அந்த பலத்தால் என்னால் எல்லாம் செய்ய முடியும் என்று சொல்லுங்கள். நீங்கள் தோற்று போகிறதுக்காய் அல்ல இயேசு சிலுவைக்கு போனது. நீங்கள் சகலவற்றையும் முறியடித்து ஜெயிப்பதற்காக அந்த ராஜாதி ராஜா சிலுவையில எல்லாவற்றையும் ஆணியடித்து வெற்றி சிறந்திருக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 31வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். நீ சோர்ந்து போக மாட்டாய். உனக்கு புது பலன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவன் எனக்கு அனுதினமும் புதிய பலனை கொடுக்கிறார் என்று சொல்லி அறிக்கை செய்யுங்கள், வாஞ்சியுங்கள், விசுவாசியுங்கள், நினைத்து பாருங்கள், மனதிலே கற்பனை செய்து பாருங்கள். God is clothing me with his new strength. Hallelujah. அந்த தேவன் புதிய பலத்தினால் என்னை தரிப்பிக்கிறார் என்று ஒவ்வொரு நாளும் சொல்லுங்கள். அந்த புதிய பலன் செய்யும். உங்கள் பலவீனங்கள் மாறும், உங்கள் சரீர பலவீனங்கள் மாறும், ஆவிக்குரிய கட்டுகள் உடையும், உங்களுடைய சரீர வியாதிகள் உடையும். அந்த இரத்தத்தினாலே நீர் ஒன்றிணைக்கப்பட்டிருக்கிறாய், குமாரனோடு நீ ஐக்கியப்படுத்தப்பட்டிருக்கிறாய். அப்படி வெளிச்சம், அப்படி வல்லமை, அப்படி பலன் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சோர்ந்து போகாத, தேவனுடைய பலனை தரித்துக்கொள். நீ ஜெயிக்கிறதுக்காய் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறாய். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். பரலோகத்தின் பிதாவே, உம்முடைய பலனால் எங்களை தரிப்பிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்த நாளிலும் உம்முடைய புதிய பலத்தினால் எங்களை நிறைத்து எல்லா சோர்வுகளையும் மனநிலைமைகளையும் ஆண்டவரே கட்டுக்களையும் எண்ணங்களையும் இயேசுவின் நாமத்தில் நீர் உடைப்பீராக ராஜா. உம்முடைய பிள்ளைகளுக்கு புதிய பலனை தாரும். சோர்ந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை தொடுவீராக. சரீர பலவீனத்தோடு வியாதிகளோடு கஷ்டப்படுகிற பிள்ளைகள், கால் வலிகள், சரீர உபாதைகளினாலே போராடி கொண்டிருக்கிற எல்லா கட்டுகள் இந்த காலையில உடைவதாக. தேவனுடைய பலன் உடைய சரீரத்தில் கிரிகை செய்வதாக. அந்த தழும்புகளின் வல்லமை கிரிகை செய்வதாக. இரத்தத்தின் வல்லமை எழுந்தருளுவதாக, தொடுவதாக ராஜா. இந்த பிள்ளைகள் ஜெயத்தை காண உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.